ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட லூக்காஸ் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உன் மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக. ஆம் தேவஜனமே, சகரியா எலிசபெத்தினுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. தகுந்த காலத்திலே தகுந்த சமயத்திலே தேவனுடைய வருகையை முன்னறிவிக்கிறவனாக இதோ யோவான் வெளிப்படும்படிக்காக சகரியாவையும் எலிசபெத்தையும் மலட்டுத்தன்மையை கட்டளையிட்டு காத்திருக்க செய்த தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு விஷயத்தை அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவஜனமே, இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கு ஆயத்தமாக யோவான் ஸ்நானன் இருக்க வேண்டும் என்றுதான் கர்த்தர் சகரியாவையும் எலிசபெத்தையும் தேர்ந்தெடுத்தார். பாருங்கள், அவர் உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் சில காத்திருப்புகளை வைத்திருக்கிறார் என்றால், சில கால தாமதங்களை வைத்திருக்கிறார் என்றால், எல்லாவற்றிற்கும் ஒரு நோக்கம் உள்ளது என்று சொல்லி இந்த கிறிஸ்து பிறப்பு செய்தி நமக்கு கூறுகிறதா இருக்கிறது. நாம் சோர்ந்து விடக்கூடாது, நாம் தேவனுடைய வேலையை விட்டு விலகக்கூடாது. என் தேவன் எனக்கு நன்மை செய்வார் என்று சொல்லி கொர்நேலியுவினுடைய ஜெபத்தை கேட்டாரே, என் ஜெபத்தை கேட்க மாட்டாரா? நூற்றுக்கு அதிபதியினுடைய வேண்டுதலை கேட்டாரே, என் வேண்டுதலை கேட்க மாட்டாரா? பெரும்பாடுள்ள ஸ்திரீயினுடைய தொடுதலிலே அவர் விண்ணப்பத்தை அங்கீகரித்தாரே, என் விண்ணப்பத்தை அங்கீகரிக்க மாட்டாரா? விசுவாசத்தோடு இருங்கள், உங்கள் ஜெபம் கேட்கப்படும், உங்கள் வேண்டுதல் கேட்கப்படும். ஆம் தேவஜனமே, இந்த கிறிஸ்துமஸும் வந்தது, என் வாழ்க்கையிலே ஒரு அற்புதமும் நடக்கவில்லை என்று சொல்லி துவண்டு போய் கொண்டிருக்கிறீர்களா? கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதிருங்கள், உங்களுக்கு தான் இந்த நற்செய்தி. உங்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டது. அது எவ்வளவு பெரிய வேண்டுதலாய் இருந்தாலும் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தராலே ஆகும். தேவஜனமே, விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை சொல்லி என் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி இந்த நாளை தொடங்குங்கள். அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்ப்பீர்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி ஆண்டவரே, இந்த நாளிலே ஆண்டவரே எங்களுக்கு நீர் வார்த்தையை கொடுத்திருக்கிறீர். சகரியாவுடைய வேண்டுதலை எப்படி கேட்டீரோ அதே போல எங்களுடைய வேண்டுதலை நீர் கேட்டு இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை எங்களுக்கு செய்கிறீர் என்று சொல்லி விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.